ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். எல்லோரும் வந்து நலமுடன் வாழ்வீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். சரி, நாங்கள் இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் சொல்ல வேண்டிய காமாட்சி அம்மன் மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் அப்படின்னு சொன்னாலே விசேஷம் இல்லையா? அதிலும் வந்து மார்கழி மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மிக மிக விசேஷம். அதாவது இன்றைய தினம் மார்கழி மாதத்தில் வரப்போகும் முதல் வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டில் வந்து காமாட்சி அம்மன் விளக்கை வந்து ஏற்றி வைத்துட்டு பின் வந்து சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து இருபத்தி ஏழு முறை சொன்னால் போதும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மொத்த பண கஷ்டமும் வந்து நீங்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து சுறுசுறுப்போடு வந்து இருப்பார்கள், நன்றாக படிப்பார்கள், வருமானத்திற்கு வந்து எந்த ஒரு குறையும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். சில பேர் வந்து எல்லாம் வந்து சொல்வார்கள், ஓடி ஓடி உழைத்தாலும் ஓய்ந்து போய்விட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ரூபாய் கூட லாபம் பார்க்கவில்லை, வந்த பணம் வீட்டில் வந்து தங்கவில்லை என்று புலம்பி தீர்ப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் மார்கழி மாதம் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை அன்று வந்து காமாட்சி அம்மனையும் மகாலட்சுமி அம்பாளையும் வந்து வணங்குவது தான் ஒரே வழி. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமையில வந்து எந்த சூழ்நிலையிலையுமே வந்து எந்த காரணமாக இருந்தாலும் இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் செய்ய முடியவில்லை என்றாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமைகளையாவது தவறாவது இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். வழக்கம் போலதான் வெள்ளிக்கிழமை என்றதுமே வந்து காலையிலேருந்து சுத்தபத்தமாக குளித்துட்டு நீங்கள் வாசல்ல வந்து தெளித்து கோலம் போட்டுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பூஜை அறையில வந்து விளக்கு ஏற்றுங்கள். அதாவது ஒரு நாள் உங்கள் வீட்டுக்கு வந்து காமாட்சி அம்மன் விளக்குல வந்து கொஞ்சமாக வந்து நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு வந்து தீபம் ஏற்றி வைத்துட்டு வந்து என்ன செய்யுங்கன்னு சொன்னால் ரெண்டு டைமண்ட் கற்கண்டு வந்து பிரசாதம் வைத்து கொள்ளுங்கள். குலதெய்வத்தையும் வந்து நீங்கள் காமாட்சி அம்மனையும் மகாலட்சுமியையும் வந்து நீங்கள் மனமுருகி வேண்டுதல் வையுங்கள். பணம் பல மடங்கு வந்து உங்களுக்கு வந்து வீட்டில் பெருக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். அது மட்டும் இல்லாமல் கணவருக்கு வேலை நல்லபடியாக இருக்கணும் என்று சொல்லலாம். கணவனுக்கு தொழில் செய்பவர்களாக இருந்தால் வந்து அவர்களுடைய தொழில் மேலும் மேலும் விருத்தி அடையணும் என்று நீங்கள் வழிபாடு செய்யலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மகிழ்ச்சியோடு இருந்து இறைவனிடம் வரங்களை வந்து கேட்டால் தானே குடும்பத்திற்கு வந்து நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் குடும்ப நலனிற்காகவும் பிரார்த்தனை செய்யவில்லை என்றால் நிச்சயம் அந்த குடும்பத்துல கஷ்டம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது இல்லையா? காரணம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான். மகாலட்சுமியின் உருவம், அவளின் மனது நிம்மதி அடைந்தால் மட்டும்தான் குடும்பம் வந்து சுபீட்சம் அடையும். அதனால் வந்து நீங்கள் இன்றைய தினம் உங்கள் மனதில் வந்து எந்த கோபதாபங்கள் இருந்தாலும் அதை வந்து தள்ளி வைத்துட்டு நீங்கள் குடும்பத்துக்காகவும் கணவருக்காகவும் குழந்தைக்காகவும் இந்த பிரார்த்தனையை வந்து செய்யுங்கள். கொஞ்ச நேரம் அந்த பூஜை அறையில அமர்ந்து காமாட்சி அம்மனை நினைத்து இந்த மந்திரத்தை வந்து நீங்க பதினெட்டு முறை சொல்லுங்கள். இப்ப வாங்க அது நாம என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓம் I'm cream க்ளீம் காமாட்சி தேவ்யே சித்தி தாத்ரே நமக.
இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் பதினெட்டு முறை வந்து சொல்லுங்கள். இரண்டு வரி மந்திரம், எளிமையான மந்திரம் தானே. இருபத்தி ஏழு முறை சொல்லி முடித்து விட்டு கைப்புறம் ஆராத்திக்கு வந்து காண்பித்து நமஸ்காரம் செய்து கொண்டாலும் பரவாயில்லை, அது உங்களுடைய இஷ்டம். நம்பிக்கையோடு வந்து பிரார்த்தனை வையுங்கள். மார்கழி மாதம் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து சூரிய உதயத்திற்கு முன்பாக இந்த விளக்கை வந்து ஏற்றுவது வந்து சிறப்பும். முடியாதவர்கள் வந்து காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள வரும் வந்து சித்திர கோரையில இந்த விளக்கை ஏற்றி பலன் பெறலாம். அதாவது எழுதி வைத்து கொள்ளுங்கள். மேல் சொன்ன முறைப்படி விளக்கு ஏற்றி மந்திரத்தை உச்சரிப்பவர்களுக்கு காமாட்சி அம்மனின் தரிசனமே கிடைத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படி என்ற தகவலை நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.